திருச்சியில் இலவசமாக கடலை கேட்டு ரகளை செய்த போலீஸ் வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தை சேர்ந்த காவலர் ஒருவர் அப்பகுதியில் கடலை கடை வைத்திருப்பவரிடம் இலவசமாக கடலை கேட்டு மிரட்டியுள்ளார். இதனை வீடியோவாக எடுத்த கடலை கடைக்காரர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் அளித்துள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கண்ணியமா நடந்துக்கிற ஒரு ஆள் தான்.
காசு கேட்டா கொடுத்துருக்காங்க, ஃப்ரீயா கேட்குறாங்க, கொஞ்சம் கொடுங்க.
ஃப்ரீயா கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு இவரு தான் ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கும், கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டதுக்கு ஏன்னா தம்பி வேற ஸ்டேஷன்ல இருந்தா வந்துட்டா
இல்ல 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 இல்ல, அதை பத்திலாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது அது தப்பு, அது சொல்ல வரல.
சார்.
பையன் இருக்கும்போது அது இருக்கலாம் சார்.
ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கேன் நானு, அப்ப கொஞ்சம் கொடுப்பான்னு தான் கேட்டேன்.
அது இருக்கு, அதை பத்தி ஒண்ணும்
வேற ஸ்டேஷன்ல இருந்து வந்து கொடுன்னு கேட்டாங்க கொடுப்பாங்களா? அது தவறு இல்லை. இப்படி மூச்சு கொடுத்தாக்க நம்ம இடம் என் ஊரு லால்குடி தான். ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல இருக்கும், கொஞ்சம் கடலை கொடுன்னு கேட்டா கொடுக்கக்கூடாதா நம்ம?
இப்போ இங்க பாருங்க.
தம்பி இப்படிலாம் இருந்தாங்க வாழ முடியாது. சரி, உன்னை விட நாங்களாம் கஷ்டப்பட்டு தான் வந்துருக்கோம், ஏமாத்தினா இல்ல. சாமியா சிவன் கேட்ல கஷ்டப்பட்டு தான் வேலைக்கு வந்துருக்கோம். இப்படிலாம் இருக்காத
அதான் அங்கிள், நீங்க காசு
இல்ல நீங்க சொல்லுங்க.
அப்படின்னு சொல்லாத.
கொடுத்து கேட்டா அப்படியே கொடுத்துருப்பேன் அங்கிள்.
சொல்றது கேளு. ட்ரெஸ்ஸோட பக்கா ட்ரெஸ்ஸோட வந்து ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன்ல கிரைம் ஸ்டேஷன்ல இருக்குப்பா, கொஞ்சம் கடலை கொடுத்தம்பி அப்படி செக் போஸ்ட்ல தான்ப்பா இருக்கும் அப்படின்னு கேட்டது இந்தா சார்னு கொடுத்தாங்க.
இல்ல இல்ல, ஒரே இங்க பாருங்க சார், ஒரே நிமிஷம் சொல்றேன் கேளுங்க.
என்ன வந்திருக்க என்னமோ இவ்வளவு புடிவாதம் பிடிக்கிற?
இல்ல அங்கிள், நீங்க ஃப்ரீயா கேட்டனால தான் எல்லாரும் பாக்குறாங்க. எல்லாரும் ஃப்ரீயா கொடுத்தா
ஏ என்ன பிரியாமா பிரியாமா பிரியா என்ன கொஞ்சம் கொடுத்து சாப்பிட்றது கொடுத்தா என்ன பிரியா தான் கேட்கிறேன்.
அப்ப நீங்க உங்களுக்கு கொடுத்தா நிறைய பேர் கேட்பாங்க அங்கிள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.